கேட்டேன், சார் பணம் வந்தது எப்படி பண்ணீங்க, எப்படிலாம் அந்த இது கடைலாம் அடைச்சிங்க? அப்ப அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் அதெல்லாம் பணம்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன், அந்த சரத்குமார் கொடுத்தேன், நீ போய் சரத்குமார் கேளுப்பா, அதான் அவர் தான் கொஞ்சம் பேசி அதெல்லாம் செட் பண்ணாரு, எனக்கு விஷயம்லாம் தெரியாதுல்ல. அதாவது அந்த புகழை கூட தான் எடுத்துக்கணும்னு நினைக்க தெரியாத ஒரு உண்மையான மனுஷன். அதுபோல உலகத்துல இல்ல இந்தியா, உலகம் உலகத்தை பத்தி எனக்கு அவ்வளவு தெரியாது. இந்தியாவுல எந்த தலைவனும் பொது சொத்தை எடுக்காத தலைவன். எவ்வளவு பெரிய மகாத்மா காந்தி கூட பொதுவான ஒரு இடத்துல போட்டாங்க. ஆனா தன்னுடைய இடத்துல சமாதி எடுத்த ஒரே ஒரு தலைவர் வந்து விஜயகாந்த் சார். அதுக்காக கூட அவர் வந்து ஒரு இடத்துல போய் பொது இடத்துல அவர் வந்து அடக்கமாகல, தான் விலை கொடுத்து வாங்கிய இடத்துலயே தன் சமாதி அடைஞ்சார். எவ்வளவு பெரிய மனிதர் பாருங்க. ஒரு பைசா கூட வந்து இருந்த வரைக்கும் தன்னுடைய சொத்தை கொடுத்தாரு, பணத்தை கொடுத்தாரு. இறந்த பிறகு கூட வந்து பொதுவான சொத்து, மக்கள் சொத்து எதுவும் எனக்கு வேண்டாம், தன்னோட இடத்துலயே வந்து அவர் போய் படுத்துட்டு இருக்காரு. இதை விடந்த ஒரு புகழ் வந்து யாரும் அவர் கொடுக்க போறதில்லை. அதனால வந்து நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு மீண்டும் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம், அந்த கட்டடத்துக்கு அவரோட பேரை வைக்கணும். இந்த மேடையில் அறிவிச்சால் சால சிறந்ததா இருக்கும், நீங்க பொதுக்குழு அறிவிச்சதாலும் அது உங்க விருப்பம், உங்க அறிவித்த நண்பர்கள். அதுபோல எனக்கு வந்து ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, நான் வந்து விஜயகாந்த் சாருக்கு ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன். ஒரு ஒரு அது சின்ன முடிஞ்சிடும். அவர் அவரோட பிறந்த நாளுக்கு ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ண நினைச்சு அது என்னுடைய எல்லாருமே அது ஒரு டாக்குமெண்டேஷன் இருந்தால அது என்னால் முடிக்க முடியல, எழுதிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்காக போய் வந்து அவங்க மனைவி கூட நான் பிரேமலதா அக்கா கூட போய் பார்த்து சந்திச்சேன். அவங்க கிட்ட பேசினேன், சார் அம்மா இது மாதிரி நான் வந்து நான் ஒரு புத்தகம் எழுதுறேன், நீங்க உதவி பண்ணுங்க. அவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க சார், நிறைய பேர் வந்து தவறா வந்து அவர் பத்தி சொல்லிட்டே இருக்காங்க, தவறான கருத்துக்களை பதிவு பண்றாங்க, அதனால நான் வந்து அது பெருசா நான் எடுத்துக்கிட்டேன் தம்பி அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லைப்பா நான் இது மாதிரி நான் எடுத்த நான் யார் யாருக்கெல்லாம் அதுக்கான விஷயங்களை கலெக்ட் பண்ணேன், இதையெல்லாம் அவங்களுக்கு சொல்லும்போது அவங்க அப்புறமா வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டு, இல்லை நானும் ஹெல்ப் பண்றேன், அந்த புத்தகத்தை நம்ம நீங்க ஹெல்ப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் வாழ் உயிரோடு இருக்கும்போதே அந்த புத்தகத்தை எழுதி அவருக்கு வந்து கொடுக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா அது நடக்க முடியாம போச்சு. நாங்க கடைசியா வந்து நாங்க இயக்குனர் ஒரு அஞ்சு பேர் வந்து அவர் நினைவோடு இருக்கும்போது நாங்க பார்த்தோம். நானும் விக்ரம் சாரு, உதயகுமார், பேரரசு பார்த்தோம். பார்த்துக்கும் போது அவர்கள் கைகளை புலன் விசாரணையில வந்து எப்படி என் கைகளை இறுக்கி பிடிச்சாரோ, அதாவது வந்து புலன் விசாரணை ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது கோயம்புத்தூர்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்போ பொருட்காட்சியில ஷூட்டிங் பண்றோம், கிரௌட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம வந்து கிரௌட் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அப்போ வந்து சொல்றாரு, இது டைரக்டர் புடி டைரக்டர் புடின்னு வந்து என்ன கிரௌட்ல வந்து போலீஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தெரியாம அடிச்சிருவாங்கன்னு சொல்லி என்னுடைய கைகளை அவர் இறுக்கமா பிடிச்சார். அது அதே போல அவரை நான் கடைசியா சந்திக்கும் போது என் விஜயகுமார் வந்து அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சார். அந்த வானத்தை போல பாடும்போது எல்லார் கண்களும் அப்படியே தண்ணி வருது. அவரு கண்ணுல தண்ணி வந்து அவர் கைகளால வந்து உதய உதயகுமார் கண்ணு துடைக்கிறார். அழகாத அவரால் பேச முடியல, அழாத அழாதுன்னு அப்படி வந்து கண்ணை துடைக்கிறாரு. எங்க ரெண்டு பேரும் கையை ரெண்டு கையில பிடிச்சிக்கிட்டாரு.
அது மனதிற்கு இன்னும் என் கண் முன்னாலே இருக்கு. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு டிசம்பர் இருபத்தெட்டு புலன் விசாரணை நாங்கள் பூஜை போட்டு தொடங்கின நாள். அதே டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் மறையிறார். ஏதோ ஒரு வாழ்க்கையில விஜயகாந்த் சாருக்கு இருந்து ஒரு பிணைப்பு இருக்கிறதாவே நினைக்கிறேன். நீங்க விஜயகாந்த் சார் எப்ப சொன்னாலும் கேப்டன் பிரபாகர், கேப்டன் விஜயகாந்த் சொல்லும் போது அதுல வந்து ஒரு ஒரு பத்து சதவீதம் எனக்கு பேர் இருக்க மாதிரி நான் நினைச்சிருந்தேன். கேப்டன்கிற பேரு, ஆர் கே செல்வமணிங்கிற பேரு அவருக்கு அவரு எனக்கு கொடுத்த மாதிரி கேப்டன் எல்லாரும் சொல்லும்போது அதை ஒரு கொஞ்சம் சதவீதம் எனக்கு இருக்கு. அவர் வாழ்க்கையில ஏதோ ஒரு பங்கு எனக்கு இருக்க மாதிரியே அந்த மரணம்ங்கிறது வந்து என்ன மிக மிக பாதிச்சு. என்ன மட்டும் இல்ல, இன்னைக்கு தமிழகத்தையே நான் பாதிச்சிருக்கு. இவ்வளவு பெரிய மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா, அவருக்கு எம்எல்ஏ இல்ல, மினிஸ்டர் இல்ல, எதிர்கட்சி தலைவர் இல்ல, வெற்றி வெற்றி பெற்ற ஒரு செல்வாக்கான கட்சி வந்து அப்ப இதுல கூட இல்ல, ஒரு சரிவான நிலையில இருக்கு. இது மாதிரியான பல நிலையில அவர் மரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மக்களையும் வந்து திரும்பி வந்துருச்சு. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, எந்த மரணத்துக்கும் யாரும் வரலன்னா கூட வந்து யாரும் பெருசா எடுக்கல. ஆனா இந்த மரணத்துக்கு யாராவது வரலன்னா மக்கள் அவங்களை குற்றம் சாட்டுற அளவுக்கு மக்களோட மரணம் இருந்துருச்சு. ஏண்டா நீ வந்து அந்த மரணத்துக்கு போலங்கிற கேள்வி கேட்கிற மரணத்துக்கு மக்கள் பயந்தாவது இந்த நிகழ்ச்சி வர வேண்டிய ஒரு கட்டாயத்தை அந்த பொதுமக்கள் ஏற்படுத்திருக்காங்கன்னா அதுதான் வந்து விஜயகாந்த் சாரோட கேப்டனோட மிகப்பெரிய பலம் என்னன்னா, வாழும் வரைக்கும் அவரோட பலம் யாருக்கும் தெரியல. ஆனா மறைஞ்ச பிறகு அவரோட பலம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய ஏசி சண்முகம் சொன்ன மாதிரி இன்னைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் அது வந்து அவருடைய கல்யாணம் வந்து கியூ நின்று புகழஞ்சி செலுத்துறாங்க, லட்சக்கணக்கான பேர் செலுத்திருக்காங்கன்னா இதை விட வந்து நன்றி கடனை தமிழக மக்கள் வந்து வேற யாருக்கும் செலுத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிக அன்பையும் நன்றி கடனையும் திரும்பி செலுத்திக்கிட்டே இருக்காங்க. கடைசியா என் பேச்சை முடிக்கும் போதும் என்னுடைய வேண்டுகோளோட நடிகர் சங்க வளாகத்துக்கு விஜயகாந்த் அவரோட பேரை வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.